எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம ஒரு புத்தகத்தை நம்ம எடுக்கிறப்போ அதை கடகடன்னு படிச்சு முடிக்கிற அளவுக்கு அது இருக்கிறதோட இல்லாம கண்டிப்பா இந்த புக்கை யாராவது ஒரு பிகினர், நான் புக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறேங்க, எந்த புக்கை நான் முதல்ல படிக்கட்டும் அப்படின்னு கேட்கிறப்போ ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு புக்கு நம்ம மனசுலயோ இல்ல நல்லா தானே இருக்கு அப்படின்னு நம்மள நினைக்க வச்சா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு புக்கு தான் கதைகள் சொல்லும் நடப்பியம். இதை வந்து விஜய்பிரதீப் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த புக்ல வந்து ஆக்சுவலி பதிமூன்று சிறுகதைகள் இருக்கு. இது வந்து எல்லாமே சிறுகதைகளா அப்படின்னு கேட்டா என்னால சொல்ல முடியாது. ஏன்னா சில கதைகள்லாம் வந்து ரெண்டே பக்கம் தான் இருக்கு, லைக் ஒன்றரை பக்கம் அது மாதிரி தான். அது வந்து சிறுகதைன்னு சொல்றதா இல்ல இப்போ எப்படி இந்த கவிதைக்கெல்லாம் ஒரு குட்டி வெர்ஷன் ஹைக்கூ அது மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சிறுகதைக்கும் குட்டி வெர்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரியான கதைகள் இதுல நிறைய இருந்தது. கண்ணை மூடிட்டு கண்டிப்பா இந்த புக்கை வந்து நான் பிகினர்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த புக்கு வந்து எனக்கு முன்னுரை, நன்றி உரை, அப்புறம் இந்த புக்ல படிச்சப்போ ஒவ்வொரு கதை படிச்சப்போ எனக்கு ஒவ்வொரு விஷயம் தோணுச்சு. அது எல்லாமே ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து முன்னுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அவர் சொல்லியிருப்பாரு, லெனின் வந்து இந்த மாதிரி கம்யூனிஸ்ட்னு நம்மள சொல்லிக்கிறவங்க எல்லாருமே வந்து கம்யூனிஸ்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க தான், அதாவது மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. அது மாதிரி இவ்வளவு பேசுறியே நீ என்ன பெரிய எழுத்தாளனா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நானும் ஒரு நல்ல முழு நேர எழுத்தாளனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அதுவே வந்து அந்த ஹம்பிள்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அது நல்லா இருந்தது. அதே மாதிரி நன்றி உரையில வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, இவர் வந்து ஸ்கூல் டேஸ்ல இருந்தே வந்து இந்த மாதிரி கதைகள் எழுதுறப்போ ஸ்கூல் டேஸ்லயே கூட இவர் வந்து நிறைய நாடகங்கள்லாம் இவரே எழுதி அதை இயக்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நடிக்க வச்சிருக்காரு. அதுக்கு வந்து அவங்களுடைய டீச்சர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து பெரிய ஆச்சரியமா இருந்தது. இதுல வந்து ஒவ்வொரு கதையும் வந்து நீங்க கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, இப்படிதான் முடியும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு எண்டிங்கா தான் இருந்தது. இதுல வந்து முதல் கவிதை வந்து அவள் நினைவுகளில்ன்றது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணப்போ அகைன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம தான் இந்த புக்கை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த முதல் கதையுமே கூட அதே மாதிரி ஓகே, இப்போ நம் நமக்கு வந்து வயசாயிடுச்சா அப்படின்னு நினைக்க வைக்கும்ல சில விஷயங்கள். அது மாதிரி ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வந்து இப்படி பாராட்டுறாங்களே அப்படி என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில மூமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு நடக்கும்ல. சோ கதை கூட அதே மாதிரி தான் போயிட்டே இருந்தது. என்ன எங்க போகுது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ நினைக்காத மாதிரி ஒரு ட்விஸ்ட் அந்த கதையில. இது வந்து இந்த ஒரு கதையில தான் அப்படி இருந்தது அப்படின்னா தொடர்ந்து படிச்ச எல்லா கதைகள்லயுமே அப்படிதான் ஒவ்வொரு கதை முடியிறப்பையும் ஒரு யூஸ்வலா நம்ம எப்படி திங்க் பண்ணுவோம் அப்படிங்கறத தாண்டி ஒரு ஒரு ட்விஸ்ட் வச்சா எப்படி இருக்கும், இப்படிதானே நீங்க யோசிச்சீங்க, ஆனா அப்படி கிடையாது, இப்படி முடியும் அப்படின்ற மாதிரி முடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது இந்த புக்கு. அகைன் நான் சொன்ன மாதிரி என்னுடைய பிகினர் ரெக்கமெண்டேஷன்ல சில புக்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல கண்டிப்பா இந்த புக்கும் வந்து ஆட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த அவள் நினைவுகளில் வந்து கொஞ்சம் ஓகே போகுது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தப்பதான் அடுத்தடுத்து வந்த ஒவ்வொரு கதைகளும் வந்து அட இது நல்லா இருக்கே, வாவ், இந்த கதைக்கும் இந்த கதைக்குமே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அண்ட் டிஃபரன்ஸ் தெரியுதே அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய யோசிச்சேன். போகும் பாதை அப்படின்ற ஒரு கதை வந்து ஒரு சூப்பரான முயற்சி அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது அந்த கதை ஒரு மாதிரி போயிட்டே இருக்கும். கடைசியில ஒரு இடத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ரிவீல், ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுவாரு. ஒரு மனுஷனுக்குள்ள நடக்கிற ஒரு சைக்காலஜிக்கல் போராட்டத்தை வந்து அந்த கடைசியில வந்து அவர் கொண்டாந்து வச்சிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓ, இந்த கதை இப்படி ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருந்தா எப்படி இருக்கும், இந்த மூணு படத்துல எல்லாம் வரும் இல்லையா அந்த multiple personality disorder, bipolar disorder, அந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் எனக்கு வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போன மாதிரி இருந்தது. அதே மாதிரி மாலை, ஆஹ் அப்புறம் வந்து மனிதர்கள், ஆஹ் எது மனிதம், ஆஹ் இந்த கதைகள்லாம் வந்து ஒரு ஒரு பறவையோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு மாலையோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அந்த மாதிரியான ஒரு காட்டு விலங்குகளோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான வியூ வந்து கொடுத்த மாதிரி இருந்தது. அவங்க கதை சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி, அவங்க அந் அந்த நிகழ்வை வந்து சொன்னா எப்படி இருக்கும். அகைன் இது எல்லாமே வந்து ஒவ்வொரு கதையுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான எண்டிங், அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருக்கும். பட் அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு பதிமூணு கதை இருக்கு, பதிமூணு கதையும் வந்து நீ நினைச்ச மாதிரி ஒரு மாதிரி போகுது அந்த கதை, ஆனா அது மாதிரி இல்ல வேற மாதிரி முடிய போகுது அப்படின்றப்போ ஆஹ் அந்த முதல்ல நான் சொன்ன மாதிரி அந்த சைக்காலஜிக்கல் விஷயத்த வந்து ஒரு கடைசி ரெண்டு மூணு வரிகள்ல வந்து கொடுத்துட்டு போறதுங்கிறது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ எல்லா கதைகளும் ஒரு மாதிரி சீரியஸா தான் போகுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. பேனருங்கிற கதை பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ரொம்ப ஜாலியா ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஃப்ரெண்டோடைய அக்கா கல்யாணத்துக்கு வர்ற பசங்கெல்லாம் அவங்களுக்குள்ள எப்படி பேசிப்பாங்க, இப்போ என்னடா நான் வந்திருக்கேன் ஒரு மாலை வச்சு போடல மேல வச்செல்லாம் என்ன வரவேற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதும், என்னடா உங்க அத்தை பொண்ணு வ- வருவான்னு சொல்லி எங்க அவளை காணோம் அப்படின்ற மாதிரி பசங்களுக்குள்ள ஜாலியா பேசிப்பாங்களா, அந்த மாதிரி போகுது. பட் அந்த கதை முடியிறப்போ ஒரு சூப்பரான இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு விஷயத்த சொல்லிட்டு முடியுது. அதுவுமே வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு எண்டிங் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதே மாதிரி தூண்டில் புழு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கதைங்க. இந்த செட் ஆஃப் கதைகள்லயே ஒரு தனித்துவமான கதை, இல்ல அது போய்கிட்டு இருந்த ஃப்ளோல தனியா ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி இந்த கதை இருந்தது. ரொம்பவே என்ன சொல்றது, அகைன் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரலாம் பெண்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லு. அதுல ஒரு வரி வரும், அதாவது தன்னுடைய செயல்கள் வந்து ஒரு பெண்ணுடைய மானத்தையும் மனசையும் வந்து வாழ்க்கை ஃபுல்லா வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாக்குது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இருந்தாலே நிறைய பேர் தான் பண்ற தப்ப வந்து பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு உண்மையான வரிகள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது தோணுச்சு. அடுத்து இடைவேளையும் விவாகரத்தும் வந்து ஒரு யூனிவர்ஸ் மாதிரி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இடைவேளை வந்து ஆக்சுவலி கொரோனா பீரியட்ல ஏதாவது எழுதின கதையா இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த டைம்ல ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அந்த கொரோனாவுடைய லாக்டவுன் வந்து எப்படி வந்து ஒவ்வொருத்தங்களை பாதிக்குது அப்படிங்கிறது, அதுல வர ஒன் ஆஃப் the கதையோடைய கண்டினியூவேஷன் மாதிரி தான் அந்த விவாகரத்துங்கிற கதையும் இருந்தது. அதுவுமே வந்து எல்லாமே நான் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்டான எண்டிங்கை கொண்ட கதைகளா தான் இருந்தது. இரவின் நிறம், தேடல், அப்புறம் மரணம் என்னும் தூது வந்தது, இது எல்லாமே வந்து கதை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல இருந்தது. இதுல வந்து இரவின் நிறம் வந்து ஒரு இடத்துல எனக்கு ஓகே, அவங்க வந்து அந்த பொண்ணை வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க, அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னுடைய டியூட்டில இருந்து அந்த போலீஸ் விலகிடுறாரு. பட் அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வந்து தேடவே இல்லையா யாரும், எப்படி அந்த அந்த கதை ஒரு விதமா முடியும். அது எப்படி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு அந்த கதையில வந்தது. பட் எப்படி சொல்றது, ஒரு ரிட்டையர்ட் காப்போட ஸ்டோரிலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ஸ்டோரி இருந்தது. அதே மாதிரி தேடலுமே கூட, தேடல வந்து நிறைய வரிகள் நான் வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா வந்து அவர் ஒரு ரைட்டர். அது வந்து எப்படி இருக்கும்னா, நான்கே அறைகள் கொண்ட அந்த வீட்டுல வந்து கிச்சனையும் பாத்ரூமையும் தவிர மீதி எல்லா இடமும் புக்ஸா இருந்ததுன்னு எனக்கு யோசிச்சு பார்க்கவே அவ்வளோ ஆசையா இருந்தது. அப்படி ஒரு வீட்டுல நம்ம இருக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இன்னொன்னு வந்து இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பேன், எனக்கு சாப்பாடு தண்ணிலாம் எதுவும் வேணாம், புக்ஸை மட்டும் கொடுங்க போதும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து அதெல்லாம் படிக்கிறப்பவே ரொம்ப ஆசையா இருந்தது. நான் ரீசெண்டா படிச்ச சில புத்தகங்கள்ல வந்து இந்த மாதிரி புக்ஸை பத்தின புக்ஸ் படிக்கிறது விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டி அதை வந்து ஒரு எப்படி சொல்றது, இப்போ தம் அடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய கெத்துங்கிற மாதிரி ஹீரோஸ் எல்லாம் எப்படி காட்டுவாங்க, அது மாதிரி புக்ஸ் படிக்கிறது is also a cool thing அப்படிங்கிற மாதிரி காட்டுறது வந்து ரொம்ப குட் சேஞ்சா நான் வந்து பாக்குறேன். ஸோ அதுல அந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு விஷயம் நடக்கும். நான் எல்லாமே வந்து ஸ்பாய்லர் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லல. ஸோ கடைசியில ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயம் எப்படி இவ்வளவு நல்ல மனுஷனா தானே இருக்காரு, இவர்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு லைட்டா எனக்கு அந்த இடத்துல தோணுச்சு. கடைசி கதையான மரணம் எனும் தூது வந்தது ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட் லீக். அது குயர் பீப்புள்லாம் இன்வால்வ் பண்ணி லெஸ்பியன் பத்திலாம் அந்த கதை பேசுது. நான் எந்த கதையுமே பத்தி நான் முழுசா வந்து சொல்லவே இல்லை, அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் சொல்றேன். பட் நான் மறுபடியும் சொன்ன மாதிரி பிகினர் வந்து கண்ணை மூடிட்டு இந்த புக்கை வாங்கி படிக்கலாம். இது வந்து ஆத்தருடைய முதல் புத்தகம் அப்படிங்கிறது ஒரு ஹைலைட்டு. நான் படிச்ச பதிமூணு கதையிலேயே பெரும்பாலானவர்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முத்தம் அப்படிங்கிற கதை தான். ஓ வெரி ஸ்வீட் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ரொமான்டிக்கான ஸ்டோரி அது. குட்டி ஸ்டோரி தான் அதுவுமே. ஆனா அதுக்குள்ள எந்த இடத்துலயுமே வந்து அவர் வெளிப்படையா எதையுமே எழுதல. பட் அவ்வளோ அழகான காதல். அந்த கதை முடியிறப்ப கூட நான் எழுதி வச்சிருப்பேன். அந்த கதை முடியிறப்ப கூட பாத்தீங்கன்னா நான் வந்து ஹார்ட்லாம் போட்டு கப்புள் கோல்ஸ் அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கேன். ஒரு விஷயம் நடக்கும், ஒரு விஷயத்த வந்து எதிர்பார்ப்பாங்க, அது வந்து கடைசியா எப்படி நடக்குது, என்ன நடக்குது. எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அழகான கியூட்டான இத்தனை ஒரு ஒரு கதையும் ஒவ்வொரு விதம் அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அது ஆக்சுவலா அவள் நினைவுகளில் வந்து டைட்டிலே அந்த மாதிரி இருக்கு. பட் இது வந்து ரொம்ப கியூட்டான ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த புக்கை வந்து ஒரு பிகினர் வாங்கி படிச்சா புக்ஸ் மேல புக்ஸ் படிக்கணும்ன்றது மேல ஆர்வம் கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.